அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். அறிவு கூர்மையுடன் செயல்பட இருக்கும் மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் சந்திராஷ்டமம் ஆடி 5 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி 6 22/7/2024 திங்கட்கிழமை, ஆடி 7 23/7/2024 செவ்வாய்க்கிழமை பகல் சுமார் 12:30 வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். வழக்கமான செயல்களை மட்டுமே நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். கோச்சார ரீதியாக இந்த மாதம் அனுகூலமான நிலையில் சஞ்சாரம் செய்யும் கிரகம் சுக்கிர பகவான் மட்டுமே. இந்த சுக்கிர பகவான் தனலாபம், அரசாங்க கௌரவம், சுகம், உடல் ஆரோக்கியம், மரியாதை, பதவி, சந்தோஷம், நிம்மதியான உறக்கம், தன வரவுகள், சுப செலவுகள், பெயர் புகழ், மரியாதை கூடுதல் போன்ற நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம் போன்ற நற்பலன்களையும் ஏற்படுத்தும். ராசிக்கு இரண்டில் இம்மாதம் முழுமையும் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. எனினும் புதாதித்ய யோகம் கேந்திரங்களில் இருந்தால் மிகவும் அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் விரும்பியே மறைவு பெறுதல் என்ற ஸ்தானத்தில் இருந்தாலும் நற்பலன்கள் ஏற்படுத்தும். அவ்வாறு இல்லாமல் இது இரண்டாம் இடமாகிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் அமைந்துள்ளதால் எதிர்பார்த்த அளவிற்கு புதாதித்ய யோக பலன் இல்லை. ஆயினும் குடும்ப மகிழ்ச்சி, தனவரவு, குடும்ப ஆதரவு, முன்னேற்றம், வாக்கு சாதுரியம், பேச்சாற்றல், தாயார் ஆதரவு, ஞானம், அறிவு, செயலாற்றல், காரிய வெற்றி, அரசாங்க அனுகூலம், தகப்பனார் ஆதரவு, தாய் வழி உறவினர்கள் ஆதரவு போன்ற பலன்களை ஏற்படுத்தவே செய்யும். மேலும் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் செய்யவில்லை. தீர்த்த ஸ்தல யாத்திரை செல்லுதல், ஆலய வழிபாடுகள் மேற்கொள்ளுதல் போன்ற நற்பலன்களை நிச்சயம் ஏற்படுத்துவார்.
குரு மங்கள யோகமானது ராசிக்கு 12இல் ஏற்பட்டுள்ளது. ஆயினும் இந்த யோகத்தால் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலன்கள் எதுவும் இல்லை. எனினும் சுப முகூர்த்த செலவுகள், சுப செலவுகள், சுப காரியங்களில் கலந்து கொள்ளுதல் போன்ற நிலைகளை ஏற்படுத்தும். அதாவது வீட்டில் அல்லாது உறவினர்களது சுப முகூர்த்த செயல் காரியங்களில் கலந்து கொள்ளும் அமைப்பும் செலவுகள் ஏற்படும் அமைப்பும் ஏற்படுத்தும். பொதுவாக இந்த மாதமானது மிதுன ராசி நேயர்களாகிய உங்களுக்கு தனவரவு மகிழ்ச்சி உடையதாகவும் செயல் ஆற்றல் கூடியதாகவும் அதிர்ஷ்டம் உடையவராகவும் குடும்ப மகிழ்ச்சி கொண்டவராகவும் தாயார் வழி அனுகூலமும் தகப்பனார் வழி அனுகூலமும் உடையவராகவும் புத்திரர்கள் மேன்மை பெறுபவராகவும் எதிரிகளால் புகழ் பெறும் அமைப்பு உடையவராகவும் வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உடையவராகவும் அலைச்சல் சிறு பயணங்கள் போன்றவை ஏற்பட்டு அதன் வாயிலாக நன்மைகள் ஏற்படுதலும் தொழில் வேலை வருமானம் லாபம் வகையில் மத்தியமமான பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த மாதம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்து அனுகூலமான நற்பலன்களை அடையலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.